பேசின அந்த கட்சியின் தலைவராக இருந்தாலும் அந்த கட்சியின் மற்ற அன்ன கைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், பொதுக்குழுவில் நிர்வாகி மத்தியில் எப்படி ஆலோசனை நடத்த வேண்டும் என்ற எந்த அரசியல் பக்குவமும் நாகரிகம் இல்லாமல் ஒரு நாளாந்தர பேச்சாளரை போல பொதுக்கூட்டத்தில் தெருமுனை கூட்டத்தை பேசுவதைப் போல அந்த கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் பேசியதை நாம் நேற்று வலைதளங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்த்தோம். மனிதாபிமானமும் தன் கட்சிக்காக உங்களுக்காக செத்தவர்களை மேடையிலே வைத்து மரியாதை செலுத்தக்கூட யோகிதையோ அருகதையோ யோசனையோ இல்லாத நீங்கள் இதைவிட கேவலம் கரூருக்கு எங்கள் தலைவர் வருவார், அவரை 150 அடி அவர் வாகனத்தை சுற்றி போலீஸ் நிற்க வேண்டும், ஒருவரை கூட உள்ளே விடக்கூடாது, தவெக நிர்வாகியா இருந்தாலும் நெருங்க விடக்கூடாது, கூட்டம் சேர்ந்தால் போலீஸ் லட்டி சார்ஜை நடத்தி கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்று உங்கள் கட்சி நிர்வாகி காவல்துறை இடத்தில் சொன்னாரா இல்லையா? இதைத்தான் அணில் குஞ்சிகள் கற்றுக்கொள்கிறார்களா? இதை மற்ற அரசியல் கட்சிகள் நடுநிலையாளர்கள் பத்திரிகையாளர் வரவேற்கிறார்களா என்பதை அருள் கூர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களை தொடணும் கைது செய்யணும்னா அது பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் பனையூரில் இருந்தாலும் பதுங்கி இருந்தாலும் ஆபீஸ்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் உங்களை கை வைக்கணும் முடிவு பண்ணியிருந்தால் 24 வருடத்துக்கு முன்னால் ஆதவ அர்ஜுனா எங்க இருந்தார்? எந்த கல்லூரியில பொறுக்கி கொண்டிருந்தார்? ஒருவேளை சாப்பாடு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாரா? ஜிம்மில் ட்ரைனிங் மாஸ்டரா இருந்தாரா? என்ன பண்ணிட்டு இருந்தார்? அன்னைக்கு அவர் நிலை என்ன? அவருடைய பொருளாதார நிலை என்ன? மாமியார் வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு பேசுகிற உனக்கே இவ்வளோ தைரியம் இருந்தால் கஷ்டப்பட்டு உழைச்சி ஆண்மகனாக குடும்பம் நடத்துறவங்க எவ்வளோ தைரியம் இருக்கணும்? இதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். 2001 கலைஞர் கைது செய்யப்பட்ட பொழுது பெங்களூரில் இருந்த தலைவர் சென்னைக்கு திரும்பி காலை 10 மணிக்கு கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற நீதிபதிகள் குடியிருப்பில் நீதியரசர் அசோக்குமார். வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக் பேசுகிறேன். நேற்றைய தினம் தவேகாவுடைய பொதுக்குழுவில் ஒரு அரசியல் கட்சி எப்படி ஒரு பொதுக்குழுவை நடத்தக்கூடாது, அந்த கட்சியின் முன்னணி தலைவர்கள் எப்படி பேசக்கூடாது, அந்த கட்சி நிர்வாகிகளை எப்படி வழி நடத்தக்கூடாது என்பதற்கு இந்தியாவிற்கே உதாரணமாக தமிழ்நாட்டின் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற நடிகரின் கட்சி தவெக ஒரு முன் உதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பேசின அந்த கட்சியின் தலைவராக இருந்தாலும் அந்த கட்சியின் மற்ற அன்ன கைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், பொதுக்குழுவில் நிர்வாகி மத்தியில் எப்படி ஆலோசனை நடத்த வேண்டும் என்ற எந்த அரசியல் பக்குவமும் நாகரிகம் இல்லாமல் ஒரு நாளாந்தர பேச்சாளரை போல பொதுக்கூட்டத்தில் தெருமுனை கூட்டத்தை பேசுவதைப் போல அந்த கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் பேசியதை நாம் நேற்று வலைதளங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்த்தோம். கொடுமை என்னவென்று சொன்னால், கரூர் சம்பவம் நடைபெற்று அந்த கட்சியின் முதல் பொதுக்குழு கூடியிருக்கிறது. நான் இந்த வீடியோ பார்க்கிற எல்லா அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் குறிப்பாக தவேகாவுடைய அனில் கஞ்சிகளும் கேட்டுக்கொள்வது, கரூர் பிரச்சார நிகழ்ச்சி 41 பேர் இறந்த பின் நடக்கிற முதல் கூட்டத்தில் அந்த மேடையில் 41 பேர் படத்தை வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்க வேண்டுமா இல்லையா?
இந்த குறைஞ்சபட்ச நாகரிகமும் மனிதாபிமானமும் தன் கட்சிக்காக உங்களுக்காக செத்தவர்களை மேடையிலே வைத்து மரியாதை செலுத்தக்கூட யோகிதையோ அருகதையோ யோசனையோ இல்லாத நீங்கள் திமுகவை குறை சொல்லலாமா? காவல்துறை அனுமதி மறுத்து விட்டது, ஆகவேதான் மீண்டும் கரூருக்கு செல்லவில்லை, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொல்லவில்லை. யார் காதிலே பூ சுத்துகிறீர்கள்? காவல்துறை அனுமதி மறுத்திருந்தால் ஏன் உங்கள் நேற்றைய பொதுக்குழுவில் காவல்துறை கண்டித்து தீர்மானம் போடவில்லை? காவல்துறை அணுகியது யார்? மனு கொடுத்தது யார்? என்ன காரணம் சொன்னாலும் உங்களால் சொல்ல முடியுமா? இதைவிட கேவலம் கரூருக்கு எங்கள் தலைவர் வருவார், அவரை 150 அடி அவர் வாகனத்தை சுற்றி போலீஸ் நிற்க வேண்டும், ஒருவரை கூட உள்ளே விடக்கூடாது, தவெக நிர்வாகியா இருந்தாலும் நெருங்க விடக்கூடாது, கூட்டம் சேர்ந்தால் போலீஸ் லட்டி சார்ஜை நடத்தி கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்று உங்கள் கட்சி நிர்வாகி காவல்துறை இடத்தில் சொன்னாரா இல்லையா? நிலைமை இப்படி இருக்கிற போது நேற்றைய பொதுக்குழுவில் ஏன் பொய்யை பேசினீர்கள்? ஏன் வாய்க்கு வந்ததை உளறி கொண்டிருக்கிறீர்கள்? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியது முறையா என்பதை அந்த கட்சியில் இருக்கிற விஜய் சிந்திக்க வேண்டாமா? ஒரு நாளாந்தர பேச்சாளரை போல தமிழ்நாட்டின் முதலமைச்சரை, இந்தியாவின் சிறந்த முதலமைச்சரை, தமிழ்நாட்டின் கலங்கரை விளக்கமாக இருக்கிற மற்ற மாநில முதலமைச்சர்களும் பாராட்டக்கூடிய அளவிற்கு ஆட்சி நடத்துகிற தமிழ்நாட்டின் திராவிட நாயகன் அண்ணன் தளபதியை அவர் அவன் இவன் என்று வாய்க்கு வந்தபடி பேசுவது நாகரிக அரசியலா? இதைத்தான் அணில் குஞ்சிகள் கற்றுக்கொள்கிறார்களா? இதை மற்ற அரசியல் கட்சிகள், நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர் வரவேற்கிறார்களா என்பதை அருள் கூர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். தொட்டு பார், கைது செய்து பார் அப்படியெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். உங்களை தொடணும், கைது செய்யணும்னா அது பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் பனையூரில் இருந்தாலும், பதுங்கி இருந்தாலும், ஆபீஸ்ல இருந்தாலும், எங்க இருந்தாலும் உங்களை கை வைக்கணும் முடிவு பண்ணியிருந்தால் அது நிச்சயமாக செய்திருப்பார்கள். ஆனால் ஒரு அறிவு கட்டத்தனமாக மூளையே இல்லாமல், சிந்திக்கிற தன்மையே இல்லாமல் தான் தற்கூரி என்பதை மீண்டும் நிரூபித்து சிபிஐ விசாரிக்கக்கூடிய வழக்கை எப்படி தமிழ்நாடு போலீஸ் கைது பண்ணும் என்பதை ஆதவ் அர்ஜுனா விளக்க வேண்டும். சிபிஐ தான் கைது செய், வழக்கு யார் கையில் இருக்கிறது? சிபிஐ கையில். வழக்கு விசாரிப்பது சிபிஐ, ஆதாரங்களை சேகரித்துக் கொண்டிருப்பது சிபிஐ, விசாரணை செய்து கொண்டிருப்பது சிபிஐ. அப்படி நடிகர் விஜயை கைது செய்வதாக இருந்தால் அது சிபிஐ தான் கைது செய்யும். உள்ளபடியே ஆதவ் அர்ஜுனா ஆண்மகனாக இருந்தால் இந்த சவாலை அவர் நரேந்திர மோடிக்கு விட்டிருக்க வேண்டும். சிபிஐ கை வைத்து பார்க்கட்டும், சிபிஐ எங்க வீட்டுக்கு வருமான்னு கேட்டுக்கிறார். நேற்றைய முன்தினம் தவெகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு சிபிஐ சென்றிருக்கிறது. நேற்றைய தினம் நடிகர் விஜயின் வீட்டுக்கும் சிபிஐ சென்றிருப்பதாக பத்திரிகை தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா ஆண்மகனாக இருந்தால், அவர் பேசிய உண்மையாக இருந்தால், அவர் வளர்ந்திருக்கிற அந்த ஹைட்டுக்கு அவருக்கு தைரியம் இருக்குமே ஆனால் அமித்ஷாக்கு சவால் விடுவாரா? சிபிஐ அனுப்புவீர்களா? வீட்டுக்கு வருமா? கை வைப்பீர்களா? அரெஸ்ட் பண்ணுவீங்களான்ற சவாலை அவர் கேட்டிருக்க வேண்டியது நரேந்திர மோடி இடத்திலும் அமித்ஷா இடத்திலும் பாஜக இடத்திலும். ஆனால் கேட்கிற தைரியமோ துணிச்சலோ இல்லை. காரணம், இவர் RSS உடைய அடிமை என்பது. இவர் முன்ஜாமீன் கேட்டு இவர் வழக்கை ரத்து செய்ய சொல்லி டெல்லியில் போய் மன்றாடி கேட்டு போன கதையெல்லாம் எல்லா மர்மங்களும் எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாலாந்தல அரசியல்வாதி போல் பேசிக் கொண்டிருக்கிறார். 2001 கலைஞரை கைது செய்யும் போது மு க ஸ்டாலின் ஓடிவிட்டார். 2001 இன்னிலிருந்து 24 வருஷத்துக்கு முன்னாடி கதையை பேசியிருக்கிறார். நான் திரும்ப கேட்கிறேன், 24 வருடத்துக்கு முன்னால் ஆதவ் அர்ஜுனா எங்க இருந்தார்? எந்த கல்லூரியில பொறுக்கி கொண்டிருந்தார்? ஒருவேளை சாப்பாடு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாரா? ஜிம்மில் ட்ரைனிங் மாஸ்டரா இருந்தாரா? என்ன பண்ணிட்டு இருந்தார்? அன்னைக்கு அவர் நிலை என்ன? அவருடைய பொருளாதார நிலை என்ன? மாமியார் வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு பேசுகிற உனக்கே இவ்வளோ தைரியம் இருந்தால், கஷ்டப்பட்டு உழைச்சி ஆண்மகனாக குடும்பம் நடத்துறவங்க எவ்வளோ தைரியம் இருக்கணும்? இதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். 2001 கலைஞர் கைது செய்யப்பட்ட பொழுது பெங்களூரில் இருந்த தலைவர் சென்னைக்கு திரும்பி காலை 10 மணிக்கு கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற நீதிபதிகள் குடியிருப்பில் நீதியரசர் அசோக்குமார் முன்னிலையில் தன்னை சரணடைய வைத்து சிறைச்சாலைக்கு போன தலைவன். ஜெயில்னா என்ன ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியுமா? நடு கடல்ல தலைமறைவா இருக்கிறவனுக்கும் பனையூர்ல பதுங்கி இருக்கிறவனுக்கும் உத்தரகாண்டில் போய் பாஸ்கெட் பால் விளையாட போறேன்னு சொல்லி ஒளிஞ்சு இருக்கிறவங்களாம் ஜெயிலை பத்தி பேசலாமா? தன்னுடைய 50 ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் 28 முறை சிறைச்சாலைக்கு போன தலைவன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இந்த நாட்டில் அடல் பிகாரி வாஜ்பாயும் அத்வானியும் ஜெயபிரகாஷ் நாராயணனும் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் இந்தியாவுடைய முன்னணி தலைவர்லாம் மிசாவில் சிறையில் வாடிய போது அந்த தலைவர்களோடு 19 மாதம் சென்னை மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட தலைவன். ஆக 75 நெருக்கடியில் ஜெயிலில் இருந்தபோது நீங்களாம் பிறந்திருப்பீங்களா என்று கூட தெரியாது. ஆக காராகிரகத்தை பற்றியோ அடக்குமுறை கண்டோ சிறையை கண்டோ அஞ்சாத ஓடி ஒளியாத தலைவன் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். அரசியல் செய்ய வழி தெரியவில்லை, விமர்சிக்க வேண்டிய பாஜக விமர்சிக்க தைரியம் இல்லை, சுட்டிக்காட்ட வேண்டிய மோடியும் அமித்ஷாவையும் குறை சொல்ல அருகதை இல்லை. தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீது பாய்ந்தால்தான், திமுகவை தாக்கி பேசினால்தான் தான் ஊடகங்களில் வெளிச்சம் தன் மீது பாயும் என்று ஒரு கேவலமான கீழ்த்தனமான அரசியலை ஆதவ் அர்ஜுனா செய்து கொண்டிருக்கிறார். அதை மேடையில் உட்கார்ந்திருக்கிற நடிகர் விஜய் ரசித்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். தவேகாண்ட கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் தலகுனிய வைப்பதற்கு, அழிப்பதற்கோ அல்லது உதாசீனப்படுத்துவதற்கோ மாற்று கட்சிக்காரர்கள் தேவையில்லை. அந்த வேலையை மிக அழகாக பிரமாதமாக ஆதவ் அர்ஜுனா செய்து வருகிறார். தொடர்ந்து செய்யட்டும், தவெகவை மக்கள் புரிந்து கொள்ளட்டும். வணக்கம்.